சிலவங்க யார் ஹீரோன்னு தெரியாது. விஜய் சார் ஹீரோவா, சூர்யா சார் ஹீரோவா, ரமேஷ் கண்ணா ஹீரோவா, வடிவேலு ஹீரோவா, ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தர் ஸ்கோர் பண்ணிட்டே இருப்பாங்க. இதில் வந்து அதான் இந்த மலையாள இயக்குனரில் ஒரு விஷயம் ரமேஷ் கண்ணா சார் சொல்றது உண்மை, அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார். இந்த படத்தை ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான். இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆகிப்போச்சு. ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா ட்ரெண்டிங் வந்து, எங்கே பார்த்தாலும் நேசமணி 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 அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம். தேவயானி மேடம் ராசியான ஆர்டிஸ்ட். அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்கல்ல, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சு சார் கொஞ்சம் ஷாக்காச்சு, ஆக அவங்களா அவங்க அப்படின்ட்டு. விஜயலட்சுமி மேடம், ஆமாம், எனக்கு டக்குன்னு அவ- அவங்களும் சினிமா வர அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வர்றாரு. ஆமாம் ஆமாம், சரி ஓகே. சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு. நீங்கள் அவங்களே கூட்டு வந்துருக்கலாம். எங்கே நிகில் எங்களை கூட்டு வந்து என்ன இங்கே என்னத்தை பண்ண போறீங்க நீங்கள்? நாங்கள் எப்போவும் இங்கே வந்து ஏதாவது பேசிட்டு போகிறோம். நீங்கள் அவங்கள ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும், இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும். தேவயானி மேடத்தை விட விஜயலட்சுமி மேடம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிசிட்டி நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இங்கே நீங்களே ஓடி போயிருப்பார். இங்கே இப்போ இப்போ தான் யோசிப்பார், பெங்களூரில் போய் ஒரு வாரம் இருந்து கூட்டு வந்திருக்கலாமே.